ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? நன்றி பலிபீடம். 75 வயதான ஆபிராமுக்கு கர்த்தரின் குரல். புறப்படு, உன் தேசத்தை, இனத்தை, தகப்பன் வீட்டை விட்டு உன்னை பெரிய ஜாதியாக்கி பேரை பெருமைப்படுத்தி பூமியின் வம்சங்களுக்கு ஆசீர்வாதமாய், ஆசீர்வதிக்கிறவர்களுக்கு ஆசீர்வாதமும் சபிக்கிறவர்களுக்கு சாபமும் என எல்லாவற்றையும் உதறி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ஆபிராம், மனைவி, லோத்து, சம்பத்து எல்லாவற்றையும் கூட்டிக் கொண்டு புறப்பட்டான் கானானுக்கு. அங்கே பலிபீடம் கட்டி ஸ்தோத்திர பலியிட இந்த தேசம் உன் சந்ததிக்கு என்று தரிசனம் தந்த கர்த்தருக்கே. கூடாரம் போட்டார் மலையிலே, அங்கும் பலிபீடம் கட்டி கர்த்தரை தொழுது கொண்டார். கொடும் பஞ்சத்தினால் எகிப்துக்கு போக அழகு மனைவி சாராயை சகோதரி என்றாரே, தன் உயிர் காக்க நன்மையும் உண்டாக. அவ்வழகு பிரபுக்களால் புகழப்பட அவள் ராஜ அரண்மனைக்குள். ராஜாவின் தயை கிடைக்க ஆடுகள், மாடுகள், கழுதைகள், ஒட்டகங்கள், வேலைக்காரிகள், வேலைக்காரர்களும் கிடைக்க கர்த்தரோ வாதைகளால் வாதித்தார் எகிப்தின் ராஜா பார்வோனையும் அவன் வீட்டாரையும். ராஜா மனுஷருக்கு கட்டளையிடவே ஆபிராமையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அப்படியே அனுப்பிவிட்டனர். நீயோ கர்த்தரின் கரத்தில், அவரின் உள்ளங்கைகளில். உன் இருதய காயமும் அவருடையதே. எந்நேரமும் ஸ்தோத்தரி நன்றி பலிபீடமாய். நன்மையானவரின் நன்மைகள் நமக்கே நங்கூரமாய்.